அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை june மாதம் இருபத்தி ஓராம் நாள், குரோதி ஆண்டு ஆனி ஏழாம் நாள். இன்றைய திதி காலை ஏழு முப்பத்தி ரெண்டு மணி வரை சதுர்தசி திதி, அதன் பிறகு பௌர்ணமி திதி. இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு வரை கேட்டை நட்சத்திரம், அதன் பிறகு மூல நட்சத்திரம். இன்றைய யோகம் மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு வரை நன்றாக இல்லை, அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு மணி வரை மேஷராசிக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம், அதன் பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, நண்பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்புகளையும் விசேஷங்களையும் பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் பௌர்ணமி திதி. வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் இணைந்து வருவது மிக மிக சிறப்பானது. இன்றைய நாள் பௌர்ணமி பூஜை செய்வதற்கு, பௌர்ணமி விரதம் இருப்பவர்கள் பௌர்ணமி விரதத்தை மேற்கொள்வதற்கு மிகவும் சிறப்பான நாள். பௌர்ணமி கிரிவலம் மிக சிறப்பானது. அதுவும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வது இன்றைய நாளில் மிக மிக விசேஷமானது. அதேபோல் இன்றைய தினம் சத்யநாராயண பூஜை செய்வதற்கு மிகவும் ஏற்ற நாள். இன்றைய தினம் பௌர்ணமி அன்று ஆலயங்களில் அம்பிகைக்கு சிறப்பு வழிபாடு, அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடைபெறும். இன்றைய நாள் கிரிவலம் செய்ய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். திருமணத்தடை நீங்கும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வழக்கு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்திலும் வெற்றி என்பது கிடைக்கும். பணம் செல்வம் சேரும். கடன் பிரச்சனை, தீராத கடன் பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து போகும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பௌர்ணமி கிரிவலம் உடலுக்கும் மனதுக்கும் நல்ல புத்துணர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். பௌர்ணமி நாளில் அம்மனை தரிசனம் செய்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இன்றைய தினம் பௌர்ணமி நாளில் சென்னையில் உள்ளவர்கள் சென்னையில் உள்ள மூன்று அம்மன் கோயில்கள், அதாவது திருவுடையம்மன், வடிவுடையம்மன், கொடியிடையம்மன், இந்த மூன்று அம்மனை இந்த பௌர்ணமி நாளில் ஒரே நாளில் தரிசனம் செய்வது என்பது மிகவும் சிறப்பானதாகும். காலையில் திருவுடையம்மன், மதியம் பனிரெண்டு மணிக்குள் வடிவுடையம்மன், மாலையில் கொடியிடையம்மன்.
சென்னையில் உள்ளவர்கள் இந்த மூன்று அம்மனையும் பௌர்ணமி தினமான இன்றைய தினம் ஒரே நாளில் தரிசனம் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அதுவும் வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் இந்த மூன்று அம்மனையும் தரிசனம் செய்வது என்பது மிகவும் விசேஷமானது. அடுத்ததாக இன்றைய நாள் பஞ்சாங்கத்தில் ஜேஷ்டாபிஷேகம் என்று போடப்பட்டிருக்கும். ஜேஷ்டாபிஷேகம் என்றால் பெரிய அபிஷேகம். srirangam போன்ற பெரிய கோயில்களில் ஜேஷ்டாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறும். முடிந்தவர்கள் இந்த ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் இந்த ஜேஷ்டாபிஷேகத்தை தரிசனம் செய்வது என்பது மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக அமையும். சிலர் perumal கோயில்களில் அபிஷேகம் செய்வதாக பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு பிரார்த்தனை செய்து கொண்டுள்ளவர்கள் இந்த ஜேஷ்டாபிஷேக நாளில் அந்த வேண்டுதல்கள், அந்த பிரார்த்தனைகளை நீங்கள் செய்வதற்கு ஒரு மிக சிறந்த நாளாகும். இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய அந்த அபிஷேக பிரார்த்தனைகளை செய்து கொள்வதற்கு ஒரு மிக உகந்த நாளாகும். இன்றைய நாளில் perumal கோயில்களுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்து தரிசனம் செய்வது என்பது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் வட சாவித்திரி விரதம் என்று போடப்பட்டிருக்கும். வட சாவித்திரி விரதம் என்றால் சத்தியவான் சாவித்திரி விரதம். இன்றைய நாளில் சத்தியவான் சாவித்திரிக்காக விரதம் இருந்து சத்தியவான் சாவித்திரி கதையை படிப்பதும் அல்லது கேட்பதும் அல்லது நீங்கள் பிறருக்கு சொல்வது மிக சிறப்பானதாகும். அவ்வாறு சத்தியவான் சாவித்திரி விரதம் இருப்பவர்கள் இன்றைய நாளில் கௌரி பூஜை செய்து வழிபாடு செய்ய பெண்கள் தீர்க்க சுமங்கலிகளாக இருப்பார்கள். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.